நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய சனி பெயர்ச்சி அது ஏப்ரல் மாதம் மார்ச் எண்டில் நடக்கக்கூடியது. சார் அது ரொம்ப தூரம் இருக்குது சார், இன்னும் எட்டு மாதம் இருக்குது. இந்த எட்டு மாதத்தை நான் எப்படி ஓட்டுவேன்? எட்டு மாதத்தில் என்றென்றும் மாற்றத்தை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய meenarasi அன்பர்களே நண்பர்களே, நமக்கு பூரட்டாதி ஒரு கால், உத்திரட்டாதி ரேவதி நான்கு நான்கு பாதங்கள். ஸோ மூன்று நட்சத்திரம் இருக்கக்கூடிய நமக்கு இந்த எட்டு மாதம் எப்படி ஓடும்? ஒவ்வொரு நாளுமே பிரச்சனையாக இருக்குது சார். இந்த ஏழு நாட்டு சனி ஆரம்பித்ததுலேருந்து எதுவுமே சரியாக இல்லை சார். என்னமோ ரெண்டு வருஷம் வாழ்க்கை ஓடின்னு இருக்க வழியை என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்கள் இன்னும் சனி உக்ரமாக போகிறான். அடுத்த இரண்டரை வருடம் நமக்கு உடம்பில் வரக்கூடிய சனி, அதாவது நடு இரண்டரை என்று சொல்வார்கள். அதனால் முதல்ல கவலைப்படாதீங்க. ஏன்னா லைஃப்பில் நாம் எதிர்பார்க்காததில்லை. கிட்டத்தட்ட முப்பது வருஷம் நம்ம லைஃப்பை வாழ்ந்துட்டோம். முப்பது வருஷம் இல்லை, அதற்கு மேலே இருக்கக்கூடியவர்களும் லைஃப்பை வாழ்ந்துட்டோம். அதனால் இதை ஒரு பெரிய பாரமாக நினைக்காதீர்கள். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சரி இந்த எட்டு மாதத்துக்கு ஏன்னா நான் என்ன பண்ணலாம், ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சால் ரிலீஃப் கிடைக்குமா? இப்போ வெளியில் போச்சு ஒரு மழை பெஞ்சுன்னா குடை எடுத்துன்னு போகிறோம், ஒரு சின்ன ரிலீஃப், அவ்வளோதான். அந்த குடையே நம்மளை பாதுகாக்குமா அப்படின்னா பெரிய மழை வந்தால் பாதுகாக்காது. அந்த மாதிரி இந்த ஒரு எட்டு மாதத்துக்கு நம்ம ஏதாவது சின்ன காரியங்கள் செஞ்சால், பரிகாரங்கள் செஞ்சால் ரிலீஃப் கிடைக்குமான்னு பார்க்கலாம். அது வித்தியாசமான பார்வையாகத்தான் நாம் பார்க்க போகிறோம். உதாரணத்திற்கு உத்திரட்டாதி ரேவதி இவர்கள் பூரட்டாதி எடுத்துட்டோம்னா இப்போது நம்ம கிட்டத்தட்ட ஒரு சனி திசை முடிகிற லெவலில் தான் இருப்போம். இருபத்தஞ்சி வயசுன்னு வச்சுங்களேன், இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுல இருக்கக்கூடிய நாம யாராவது பார்த்தோம்னா இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு சனி திசை முடியும், புதன் திசை ஆரம்பிக்கும். அல்லது உத்திரட்டாதி ரேவதி அப்படின்னா புதன் திசையும் முடிஞ்சிருக்கும், சனி திசையும் புதன் திசையும் முடிஞ்சிருக்கும், கேது திசையை ஆரம்பிச்சிருக்கும். இப்போ முதல்ல நம்ம சனி திசை விட்டுட்டு புதன் அல்லது கேது திசையில், ஏன்னா புதன் கேது ரெண்டு பேருமே ஞானமோட்சக்காரகன், ஞானகாரகன், ஞானமோட்சக்காரகன். இன்னொன்று புதனுடைய வீட்டில் தான் இப்போ கேது வேற இருக்கார். எட்டாம் வீடு அஷ்டமத்து வீடு சனிக்கு, அதாவது இப்போ ஏழு நாட்டு சனி இப்போ இருக்கக்கூடியவருக்கு எட்டாவது வீடு, நமக்கு ஏழாவது வீடு. மீனராசிக்கு மீன லக்னத்திற்கு ராகு கேது, லக்னத்தில் அல்லது ராசியில் ராகுவும், ஏழில் கேதுவும், மூன்றாம் இடத்தில் குரு. யாரு? சுக்கிரனுடைய வீட்டில் ராகுவால் பார்க்கப்படக்கூடிய குரு. நமக்கு ரெண்டாம் வீட்டை சனி பார்த்துட்டு இருக்கார், அது செவ்வாயினுடைய வீடு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப் நமக்கு வந்து புதன் திசையாகட்டும் கேது திசையாகட்டும் இருக்க நடந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு என்ன ரிலீஃப் கிடைக்கும், என்ன தேவை? ஏன்னா ராகுவும் கேதுவும் ஒருவரை ஒரு ஏழாம் வீடு ஏழாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்காங்க, மூன்றாம் பார்வையாக பார்க்குறாங்க. இந்த மூன்றாம் பார்வையாக பார்க்கறதுனால மீனராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டை குருவனுடைய பார்வையும் இருக்கு, கேதுவனுடைய பார்வையும் இருக்கு, ஆஸ் வெல் அஸ் சனியனுடைய பார்வையும் இருக்கு. நம்முடைய ஒன்பதாம் வீட்டை சனி பத்தாம் பார்வையாக பார்க்கிறார், குரு ஏழாம் பார்வையாக பார்க்கிறார், கேது மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது நம்முடைய பூர்வ ஜென்மம், மற்ற விஷயங்கள் எப்படி நாம், அதாவது பிளெயினாக சொல்லணும்னா நம்முடைய கர்மா, இன்னைக்கு நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதற்கு நாம் என்ன செய்து வந்தோம், என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ புதன் திசை கேது திசையில் இருக்கக்கூடிய நமக்கு என்ன ரிலீஃப் கிடைக்கும்? ஃபஸ்ட்டு இன்னும் சரியா சனி தன்னுடைய சொந்த வீட்டில் உட்காந்துருக்கார், அது ஒரு பெரிய ரிலீஃப் சார் இப்போதைக்கு. ஏன்னா குருவனுடைய வீட்டுக்கு வந்தார்னா இன்னும் கொஞ்சம் ஆட்டி பார்த்துருவார். அந்த ஆட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, பன்னிரெண்டாம் வீட்டுக்காரன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். மற்ற இடத்துல இருக்கிறத விட சனி நமக்கு கொஞ்சம் ரிலீஃப்னு தான் சொல்லணும் when compared to other places. ஏன்னா சனி நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்காரன், அவன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கான். அதனால நமக்கு ஒரு சின்ன ரிலீஃப். ஒரு பெரிய மாற்றம் ஏமாற்றம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நாம் எதை எடுத்தாலும் தொட்டது தொலங்கல, அவ்வளோதான். இந்த காரியம் செஞ்சாலும் அந்த காரியம் செஞ்சாலும் ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் மூணு தரம் செய்ய வேண்டியதாக இருக்கிறார். ஒன்றும் இல்லை, நான் வீடு பார்க்கணும்னு போய் பார்த்தா கூட அமைய மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசமாக ஒரு வீடு மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கோம், வீடு பார்த்துட்டே இருக்க அமையவே மாட்டேங்கிறது. மீனராசிக்கு தான் அப்படியா, எல்லாருக்குமே அப்படியான்னு தெரியல இப்படின்னு புலம்பக்கூடியவர்கள் உண்டு. அதே அது மட்டுமல்ல, ஆஃபீஸில் ப்ரமோஷன்னு கேட்குறேன் சார், கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு இன்க்ரிமெண்ட்டாவது வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், கிடைக்கல. சில பேருக்கு வெளிநாடு போகிறதுக்கு விசா வேணும், விசா கிடைக்கல. ஏன்னா குருவனுடைய வீட்டில் தான் ராகு உட்காந்துருக்கார். இந்த ராகு குருவை வேற பார்க்குறார், மூன்றாம் பார்வையாக பார்க்குறார். ஸோ இதெல்லாம் நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக என்ன சொல்லக்கூடும்? இந்த எட்டு மாசத்துல நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த எட்டு மாசத்துல நம்ம பார்த்தோம்னா சூரியன் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையிலேருந்து நமக்கு ஆப்போசிட்ல தான் உட்காந்துருக்கார். சூரியன் நமக்கு ஃபேவரபுளாக இருக்காரா இல்லையா அப்படின்னு தெரியல. சூரியன் வந்து அவருடைய சொந்த வீட்டுக்கு போவச்சே அது நமக்கு ஆறாம் வீடாயிடும். ஏழாம் வீட்டுக்கு வரச்சே கேதுவோடு புதனுடைய வீட்டில் உட்காரச்சே அது நமக்கு ஏழாம் வீடாக இருந்தாலும் சூரியனுடைய பார்வை நமக்கு இருக்கு. சுக்கிரனுடைய வீட்டுக்கு சூரியன் வரச்சே அது எட்டாம் வீடாயிடும். இப்படி சூரியன் அவருடைய தாக்கம் நமக்கு மாற்றி மாற்றி வருகிறது. அதை வந்து நம்ம ஒரு மாசம் மாசம் மாத பலன்களில் பார்க்குறோம்.
அதனால நமக்கு மெயினாக பார்க்கக்கூடிய சனி, ராகு, குரு, கேது இவர்கள் நாலு தான். மற்றவர்கள் செவ்வாய் ஆகட்டும், சூரியன் ஆகட்டும், புதனாகட்டும், சுக்கிரன் ஆகட்டும், எல்லாருமே ஒரு மாதா மாதம் இருபத்தி ஏழு நாள் இப்படி மாறிக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தான். அந்த சூழ்நிலையை நம்ம பார்த்தோம்னா இப்போ நமக்கு என்ன செய்யணும்? புதன் கேது இருக்கக்கூடிய மெயினாக நவகிரகத்தை பிரீத்தி பண்ணணும் சார். நவகிரக பிரீத்தி அப்படின்னா நமக்கு தெரிந்தாலும் தெரியல அப்படின்னாலும் இந்த ஒரு அபிஷேகம் பண்ண சொல்லி ஒரு பால் அரை லிட்டர் வாங்கின்னு போய் ஒரு லிட்டர் வாங்கின்னு போய் அந்த பூஜாரி கிட்ட கொடுத்து இதை நவகிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுங்க. இது முதல்ல. ரெண்டாவது, விநாயகருக்கு நம்மளால முடிஞ்ச போது புதன்கிழமைகளில், மற்ற நாளில் வேண்டாம், புதன்கிழமைகளில் முடிஞ்சா விநாயகருக்கு ஒரு தேங்காய் எடுத்துன்னு போய் விடலை போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அந்த தேங்காய் உடையணும், அவ்வளோதான் வேண்டியது. விடலையா போடலாம், இல்லை அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். விநாயகருக்கு செய்து வாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஏழு வாரம் செஞ்சுன்னு வந்தோம்னா, ஒரு நாம் விசா கிடைக்கல சார், எனக்கு ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா சனியும் கருப்பு, விநாயகரும் மெயினாக கருப்பு தான். ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய அத்தனை தெய்வங்களுமே மூலவர் எல்லாமே கருப்பு தான். புதனும் கேதுவும் சேர்ந்தது புதனுடைய வீட்டில், அவனுடைய பார்வை நமக்கு இருக்குது. அதனால் விநாயகரை வணங்கி வருதல் ஏழு வாரம் செய்து செய்து வந்தால் நிச்சயமாக நாம் எடுத்த காரியம் கைகூடும், நான் நினைக்கக்கூடியது கைகூடும். இது பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு. அடுத்தது நமக்கு இப்போ சில பேருக்கு புதன் தசை கேது தசை சுக்கிர தசை இருக்கும். சுக்கிரதசை வந்து இருபது இருபது பத்து முப்பது ஏழு முப்பத்தேழு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு, நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த இருபது வருடம் சுக்கிரதசை இருக்கக்கூடியவர்கள். சுக்கிரன் நமக்கு நான்காம் வீட்டுக்கு அதிபதி, சாரி மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி. ஏன்னா மீனம் மேஷம் ரிஷபம் அந்த மூன்றாம் வீட்டில் தான் இப்போதைக்கு குரு இருக்கார். நமக்கு பன்னெண்டுல சனி இருக்கார். அந்த சுக்கிரன் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கணும். சுக்கிரன் நம்முடைய ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு பார்த்துங்க. சுக்கிரன் நமக்கு ஃபேவரபுளாக இருந்தார்னா மீனராசிக்காரர்களாக நமக்கு இந்த அவ்வளவா பாதிப்பு இருக்காது. சனி சுக்கிரன் நீங்கள் மற்றதெல்லாம் விட்டுருங்க, இவருக்கு இது பகை, அவருக்கு இது நட்பு, இதெல்லாம் விட்டுருங்க. சுக்கிரன் நம்முடைய ஜாதகத்திற்கு ஃபேவரபுளாக இருந்தால் அவ்வளவாக இந்த சனியினுடைய இருக்கக்கூடிய இந்த எட்டு மாதம் நம்மளுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கும். அடுத்தது சுக்கிரனால, ஏன்னா குரு சுக்கிரனோட உட்கார்ந்துருக்கார், சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார், அதனால செலவினங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் சார். வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். இந்த சுக்கிர இசை நமக்கு புரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய சுக்கிர இசை. இதுவே ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இருக்கக்கூடிய சுக்கிர இசைனா ஏழு சுக்கிரியா இருக்கும், சுக்கிரனா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு, பதினெட்டு இருபது வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய சுக்கிர இசையா இருக்கலாம், அதற்கும் ஏழையா கூட இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடியவர்கள் நமக்கு இந்த சுக்கிர இசை இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் சுக்கிரனுக்கு சுக்கிரன் வலுவா இருந்தான்னா சுக்கிரனுக்கு நாம வெள்ளிக்கிழமைகளில் சென்று ஒரு பிரி நம்முடைய நட்சத்திரத்தன்னைக்கு முடிஞ்சால் நம்முடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒரு அஷ்டோத்தரம் நாமம் சொல்லி வருதல், அல்லது சுக்கிரனுக்கு சுக்கிரன் லக்ஷ்மி மகாலட்சுமிக்கு என்ன சுக்கிரனுடைய ஆதிக்கம் மகாலட்சுமி, மகாலட்சுமியை பூஜை செய்து வருதல் மிக மிக மேன்மையை தரக்கூடும். அப்படி இல்லைன்னா ஒரு அர்ச்சனை செய்து மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்து வருதல் மேன்மையை தரக்கூடும் நம்முடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு. சரி, நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு அன்னைக்கு முடியல அப்படின்னா ஈவினிங் ஏழு டு எட்டு மகாலட்சுமி சந்நிதிக்கு சென்று வெள்ளிக்கிழமைகளில் ஒரு நான்கு முறை வலம் வந்து நமக்கு என்ன மனசுல தோன்றதோ அதை அவர்களிடம் சொல்லி வருதல் அப்படிங்கிறது ஒரு ஆறு வாரம் சொல்லி வந்தோம்னா நாம் நினைத்தது நடக்கக்கூடியதாக இருக்கும். இது இரண்டாவது. இந்த சுக்கிரன் அப்படின்னா ஒரே ஒரு முறை இந்த ஆறு வாரத்தில் ஆறு மாசத்துல திருப்பதி சென்று வாருங்கள். சுக்கிரதசை இருப்பவர்கள் திருப்பதி சென்று வாருங்கள், மிக மிக மேன்மையை தரக்கூடும். சென்று வரச்சே நம்ம திருப்பதியில பெருமாளை சேவிச்சுட்டு வெளியில வர்றபோது அந்த உள்ளுக்குள்ளேயே சாங்டம் சாங்டோரியத்திலேயே குபேரனுடைய படம் இருக்கும். குபேரனுடைய அந்த ஒரு குபேர வாசல் அப்படின்னுவாங்க, அந்த குபேரன் வேற இருக்கும். அந்த குபேரனுக்கு எதிர்த்தாப்புல நரசிம்மர் சன்னதி இருக்கும். இந்த நரசிம்மர் சன்னதியில ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அமர்ந்து நம்மளால முடிஞ்சதுன்னா நரசிம்மரை பற்றி ஸ்லோகம் அல்லது லக்ஷ்மியை பற்றி ஸ்லோகம் அல்லது பெருமாளை பற்றி ஸ்லோகம், இது எல்லாமே சுக்கிரனுக்காக நாம் செய்யக்கூடியவைகள். இதை செஞ்சு வந்தோம்னா ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். நான் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் வேற ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன், பெர்மனன்ட் ரிலீஃப் வேணும் சுக்கிரதசையில் இருக்கிறவர்களுக்கு அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு. அதை இப்போ செஞ்சு வந்தோம்னா இன்னும் ரிலீஃப் கிடைக்கும். அதாவது ஒரு அரை கிராம் கால் கிராம் காசு கிடைக்கும் உங்களுக்கு. அந்த சின்ன காசை எடுத்து பைக்குள்ள பர்சுக்குள்ள நம்ம வச்சிருந்தோம்னா இந்த சுக்கிர திசையில் இருக்கிறவர்களுக்கு இந்த சனி தசை, அதாவது சனியனுடைய ஏழு நாட்டு சனியனுடைய பாதிப்பு குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். இதற்கு அடுத்து நம்ம ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள், மீன ராசியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சூரியன் சந்திர தசை இருக்கும். கிட்டத்தட்ட ஆறு மொத்தம் பதினாறு வருஷம் சூரிய சந்திர தசை. இந்த சூரிய சந்திர தசை சூரியன் வந்து உச்சமாக இருக்கக்கூடியது மேஷம், சித்திரை மாதம் மேஷம். அடுத்தது சிம்மம். சிம்மம் நமக்கு ஆறாவது வீடு, மேஷம் இரண்டாவது வீடு. சிம்மம் கடகம் சிம்மம் ஐந்து ஆறு. இந்த கடகம் சிம்மத்தில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ராசிகள் அல்லது ஐந்தாம் வீட்டில் நமக்கு யார் உச்சம் பெறுகிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய யாரு அவர்களை பார்த்து பிரீத்தி பண்ணலாம், அல்லது ஜாதகத்தில் அல்லது சூரியன் சந்திரன் இப்படி இருக்கக்கூடியவர்கள். இது மெயினாக என்னன்னா இந்த சனியனுடைய வீட்டில் சனியனுடைய பார்வை வேற இருக்கு சிம்மத்துக்கு.
இப்போ இருக்கக்கூடியதில். அதனால் நமக்கு அரசியல்வாதிகளாகட்டும் ஆன்மீகவாதிகளாகட்டும் ஏமாற்றுவர்களாக அமைகிறார்கள். நம்ம எங்கே போய் ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு போய் ஒரு அரசியல்வாதியை பார்த்தாலும் இவரை போய் பாரு, அவரை போய் பாரு, அங்கே பாரு, இங்கே பாருன்னு சொல்கிறது. இதே மாதிரி தான் ஆன்மீகவாதி. நீ உனக்கு இது தேவை இல்லை அது தேவை, இன்னும் ஒரு ஆறு மாதம் இதை செய்யி, ஏழு மாதம் இதை செய்யி, இதை பண்ணிட்டு வா, அதை பண்ணிட்டு வா, இப்படியே சொல்லி நம்மை அலக்கழிக்கிறார்கள். அந்த அலைக்கழிப்பு இந்த சூரிய சந்திர தசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஏழை நாட்டு சனியும் போது கொஞ்சம் அதிகமாகத்தான் அமைந்திருக்கிறது. இதை நாம் எப்படி எதிர்கொள்வது? இப்போ சூரிய திசையிலும் சந்திர திசையிலும் இருக்கக்கூடியவர்கள் அகைன் ஒரு மூன்று நான்கு இடத்திற்கு சென்று வந்தோமேயானால் அவரவர்களுக்கு சக்திக்கு ஏற்றபடி திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபட்டு, திருச்செந்தூர் போனால் கட்டாயம் கடல்ல குளிச்சுட்டு வாங்க. திருச்செந்தூர் போனால் கட்டாயம் கடலில் குளித்து விட்டு வாருங்கள். அது ஒரு பெரிய ரிலீஃப் தரக்கூடியது. முருகனை வழிபட்டு வாருங்கள். முடிந்தால் முருகனை ஈவினிங் ஏழு டு எட்டு வழிபாடு செய்து வந்தால் மிக மிக நல்லது. அல்லது திருச்செந்தூர் போய் வர வழியில திருநள்ளார் சனீஸ்வரன் கோயிலுக்கு சனிக்கிழமைகள் போனால் மார்னிங்கில் போகாதீங்க, ஈவினிங்கில் போங்க. அதே மாதிரி ஈவினிங் ஏழு டு எட்டு முடிந்தால் மிக மிக நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். குருவாயூர் அந்த பக்கத்தில் இருக்கிறவர்கள் குருவாயூர் சென்று வந்தால் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். திருப்பதி போயிட்டு வந்தோம்னா எல்லா விதத்துக்கும் ஏற்றமும் மாற்றமும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். திருப்பதி சென்று வருபவர்கள் திருப்பதி சென்றால் ஒரு டிராவல்ஸில் போல தனியாக போகிறோம் அப்படின்னா கட்டாயமாக அந்த திருப்பதியில் ஒன்று ஆகாச கங்கையில் குளிக்கிறது அல்லது பாபநாசத்தில் குளிக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய குளத்திலே திருக்குளத்திலேயே குளிக்கிறது அப்படிங்கிறது ஒரு உத்தமமான விஷயம். கீழே இறங்கி வரும்போது பத்மாவதி சன்னதியில் பத்மாவதி தாயாரை பார்த்து விட்டு அந்த பக்கத்தில் குளத்தை சுற்றி வந்தோம்னா சூரிய நாராயண பெருமாள்னு இருக்கார். அந்த சூரிய நாராயண பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை செய்து வணங்கி வருதல் எல்லா விதமான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நமக்கு தருவார் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அதிலையும் அர்ச்சனை செய்து வரும்போது நீலோத்பல மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. டிசம்பர் பூ மாதிரி ஒரு கலர்ல இருக்கக்கூடிய மலர், நமக்கு எந்த மலர் கிடைச்சாலும் அந்த மலரை வாங்கி சென்று அர்ச்சனை செய்து அந்த சூரிய நாராயண பெருமாளுக்கு, ஏன்னா ஏழம் நாட்டு சனி, சனியனுடைய தாக்கம் நமக்கு இருக்கு, ராகுவனுடைய தாக்கம் இருக்கு. இப்போ ராகு நம்ம கூட இருக்கார். அதனால இந்த ராகுவுக்கும் சனிக்குமான ஆட்டத்தை நாம் கொஞ்சம் எதிர்கொள்ளணும் அப்படின்னா இந்த ரிலீஃப் இதை செஞ்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு தரம் ரெண்டு தரம் செஞ்சிருந்தாலே உனக்கு நம்மளுக்கு நிச்சயமா ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஃபாரின் போகிறதுக்காக இருந்தாலும் சரி, ரொம்ப நாள் விசா கிடைக்காம வருத்தப்படக்கூடியவர்களுக்கும் சரி, ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும்னு நினைச்சா கூட இதெல்லாம் இந்த இரண்டு மூன்று விஷயங்களை நாம் செய்து வந்தோமே ஆனால் நிச்சயமா நமக்கு வந்து ஏற்றமும் மாற்றமும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். இது வந்து டெம்பரரி ரிலீஃப் தான். நான் பர்மனன்ட் ரிலீஃபுக்கு வேற ஒரு காணொலியில் வேற ஒரு இடத்துல நிறைய விஷயங்கள் நிறைய காணொலியில் சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். இது வரைக்கும் யாராவது இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள்.
நன்றி. வேறொரு காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.